வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. குறிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழக அரசையும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றி மிக முக்கியமான தகவல் ஒன்றை கொடுத்துள்ளார். இது ஸ்டாலினுக்கு செருப்பால் அடித்ததை போல் மாறிவிட்டது. கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும், குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் பொறுப்பேற்றதிலிருந்து கொலை கொள்ளை சம்பவங்கள், மேலும் போதை மருந்து கடத்தல், போதை மருந்துகளை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள், பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்களை மிரட்டுவது என்று அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்றும், ஒவ்வொரு முறையும் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செயல்பாடுகள் முற்றிலுமாக திமுகவின் அரசை எதிர்ப்பது போல்தான் மாறியுள்ளது. சரி, திடீரென்று ஆளுநரை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இன்று குடியரசு தின விழாவில் தேநீர் விருந்தில் ஆளும் கட்சிகள் மற்றும் கூட்டணி கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை என்று அறிவிக்கை வெளியிட்ட பிறகுதான் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் குடியரசு தின வாழ்த்துக்களை பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளனர். அப்படி தெரிவிக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியில் தமிழகம் மட்டும்தான் இந்தியாவில் பின்தங்கிய மாநிலமாக ஒழுக்கத்தில் இருக்கிறது என்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற தகவலும் தெளிவாக கூறுகிறது. இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் மத்தியில் தமிழக அரசிற்கு எதிராக ஆளுநர் கூறிவிட்டதாகவும் இது முதல்வர் ஸ்டாலினுக்கு விழுந்த மரண அடியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை வைத்தும் குறிப்பாக குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு எதிராக மத்தியில் தமிழகத்தில் ஆட்சி அமைத்துவிடக்கூடாது, கூட்டணியை வைத்துவிடக்கூடாது என்று பாஜகவிற்கு எதிராக மொழி அரசியலை மட்டும்தான் திமுகவினர்கள் செய்து வருவதாக ஆளுநர் பரபரப்பான வெளிப்படையாகவே கூறிவிட்டார். ஏனென்றால் கடந்த கால பெண்களின் பாதுகாப்பு சதவீதத்தை ஒப்பிடும் பொழுது இந்த நான்கு ஆண்டுகள் தான் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பெண்களது பாதுகாப்பு மிக மிக குறைந்துள்ளதாகவும் இதற்கு காரணம் யார் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்றும் ஆளுநர் இப்படி வெளிப்படையாக பேசலாமா? அது மட்டுமல்ல, துணைவேந்தர்கள் நியமிப்பது ஆளுநர்களது பொறுப்பு, அதை படிக்காத அரசியல் கட்சி தலைவர்களிடம் ஒப்படைப்பது நியாயமானதா? அந்த பதவியே குறிப்பாக பணத்திற்காக விலை பேசுவது சரிதானா என்று ஒவ்வொரு முறையும் தற்பொழுது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வைத்திருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். இதனால் இன்ற குடியரசு தினத்தில் ஒட்டுமொத்த எதிர்ப்பாக மாறியுள்ளது. இதனால் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கும் ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய மோதல் அதிகரித்திருப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.